வணக்கம் மாணவர்களே. காலத்திலும் சரி மறுமலர்ச்சி காலத்திலும் சரி செதுக்கப்பட்ட இல்லை வடிக்கப்பட்ட மரபு ரீதியான சிற்ப படைப்புகளுக்கு பின்னர் புதியதொரு பாணியிலே சிற்பங்களை செய்து உலகை தம் பக்கம் பார்க்க வைத்தவர்தான் ஹென்றி மூர். இங்கிலாந்தை பிறப்பிடமாக கொண்ட ஹென்றி மூரின் வாழ்க்கை பயணத்தை பார்ப்போமானால் அது பல்வேறு சவால்கள் திருப்பங்கள் நிறைந்ததாக காணப்படுகின்றது. இவருடைய பெற்றோருக்கு ஏழு பிள்ளைகள். அதில் ஹென்றி மூர் ஏழாவது பிள்ளையாக பிறந்தார். இவரது தந்தை ரேமன் ஸ்பென்சர் மூர் ஒரு சுரங்க தொழிலாளி. ஆகவே இவரது தந்தை தன்னை போல தனது பிள்ளைகளும் சுரங்கத்தினுள் வேலை செய்யும் கடினமான வாழ்க்கைக்குள் சென்றுவிடக்கூடாது என நினைத்து நன்கு படிக்க வைத்தார். ஆனால் ஹென்றி மூர் தனது பதினோராவது வயதிலே தான் ஒரு சிற்பியாக வர வேண்டும் என்று விரும்பினார். இதற்கு இவரது பாடசாலையின் கலைப்பிரிவு ஆசிரியர் பெரும் ஆதரவு கொடுத்தார். இவர் இளமையிலேயே களிமண்ணில் உருவங்கள் செய்யவும் மரங்களிலே கலைப்பொருட்கள் செய்யவும் தொடங்கியிருந்தார். இவை உடலை வருத்தி செய்யும் கடினமான வேலைகள் என்பதால் இவரது பெற்றோர் இதனை விரும்பவில்லை. இதனால் இவர் ஆசிரியர் கலாசாலையில் ஆசிரியர் பயிற்சிக்கு சென்று பயிற்சியை முடித்து ஆரம்ப பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார். இக்காலத்தில் ஏற்பட்ட முதலாம் உலக மகாயுத்த காரணமாக ஆசிரியர் பணியை விட்டு இராணுவ சேவையில் இணைந்து கொண்டார். இவர் இராணுவத்திலே இருந்தபோது லீட்ஸ் என்ற கலைக்கல்லூரியிலே கல்வி கற்றார். இக்கல்லூரியில் சிறப்பாக கற்றதால் மேற்படிப்பு கற்பதற்கு புலமை பரிசு கிடைத்தது. ஆகவே கலை மீதிருந்த ஆர்வம் காரணமாக அந்த உதவித்தொகையில் லண்டனில் உள்ள ராயல் காலேஜ் ஆஃப் Art என்னும் உயர்கலை கல்லூரியிலே தனது கலை கல்வியை தொடர்ந்தார். தொடர்ந்து செல்சியா ஸ்கூல் ஆஃப் Art என்னும் கல்வி நிறுவனத்தில் அங்கு சிற்பக்கலை கற்கும் மாணவர்களுக்கு சிற்ப விரிவுரையாளராக கடமையாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இவர் கலை நிபுணரான இரீனா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகள் பிறந்தார். மகள் பிறந்த அக்கால பகுதியில் ஹென்றி மூர் தொடராக தாயும் குழந்தையுமான பல சிற்பங்களை அதிகம் உருவாக்கினார். அதே வருடத்தில் இவர் முதற் தடவையாக அமெரிக்காவுக்கு சென்றார். அங்கு நியூயார்க்கில் உள்ள மியூசியம் ஆஃப் மாடர்ன் Art நிலையத்தினரால் ஒரு பெரும் கண்காட்சி வைக்கப்பட்டு ஹென்றி மூர் அவர்களை கௌரவித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் வெனிஸை தளமாக கொண்டு இயங்கும் கலை அமைப்பான வெனிஸ் பெனாலி அமைப்பினால் சர்வதேச சிற்பத்துக்கான பரிசை இவர் பெற்றார். இவரது சிற்பங்களும் வரைபடங்களும் உலகம் முழுவதும் உள்ள பல கலை அருங்காட்சியகங்களில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. மாணவர்களை, இவ்வாறு பல விருதுகளை பெற்று உலக புகழ்பெற்ற ஹென்றி மூரின் சிற்பங்களில் என்னதான் சிறப்புள்ளது என்று பார்ப்போம்.
அதற்கு முன்பதாக பிள்ளைகளே, உங்களுக்கு பிக்காசோவை தெரிந்திருக்கும். பிக்காசோ ஓவியத்திலே குறிப்பாக ஓவிய உருவமைப்பில் எவ்வாறு வித்தியாசமான அருவ வடிவங்களை கையாண்டிருப்பார் என்று உங்களுக்கு தெரியும். அதே போல் இவர் சிற்பங்களை செய்யும் போது, ஹென்றிமூர் சிற்பங்களை செய்யும் போது சரியான அளவு பிரமாணப்படி இயற்கை உருக்களாக செய்யாது, அதாவது உருவத்துக்கு முக்கியத்துவம் வழங்காது, அதன் உணர்விற்கு முக்கியமளித்து மனித உருவங்களை அருவுருவங்களாக படைப்பதிலே கவனம் செலுத்தினார். இந்த அருவுருவ சிற்பங்களை சிறப்பை பார்ப்போமானால், முதலாவதாக ஹென்றி மூரின் சிற்பங்களின் அடிப்படையான கருப்பொருளாக இருப்பது மனித உருவங்கள். மனித உருவங்களையே தனது அடிப்படை கருப்பொருளாக கொண்டிருந்தார். இந்த மனித உருவ சிற்பங்களை எளிமையான வடிவிலே செய்தார். அதாவது மனித உடலமைப்பினை மிக நுட்பமான அளவு திட்டத்தில் செய்யாது இலகுவான முறையிலே உருவங்களை செய்தார். இதற்காக ஹென்றிமூர் தனது சிற்பங்களில் சிற்ப கோட்பாடுகளையோ அல்லது நுட்ப முறைகளையோ கவனிக்காது மனித உடலின் இயற்கை தோற்றம், அளவு திட்டம் ஆகியவற்றிலிருந்து விலகி சிற்பங்களை வடிவமைத்தார். அதாவது கை கால்கள் உடலமைப்புகள் வந்து அளவு திட்டத்துக்கு ஏற்ப அமைக்கப்படாது காணப்பட்டது. நீளம் கூடவாக, கழுத்து நீண்டதாக, கைகள் நீண்டதாக காணப்பட்டது. அடுத்து இவருடைய சிற்பங்களில் உள்ள தனிச்சிறப்பாக அமைவது பாரிய உடலமைப்பை கொண்ட மனித உருவங்களுக்கு அதன் தலையானது உருவத்திற்கேற்ப அமைக்கப்படாது சிறிதாக அமைத்தது இவரது தனிச்சிறப்பாக காணப்பட்டது. உடல் அமைப்புகளும் பார்க்க சிறிய தலைகளாக அந்த த சிற்பத்தினுடைய தலைகள் காணப்படுகின்றது. இவரால் படைக்கப்படும் சிற்பங்களில் அநேகமானது பூங்கா போன்ற திறந்த வெளிகளில் வைக்கக்கூடிய பாரிய அளவிலான சிற்பங்களாகவே காணப்படுகிறது. அதாவது இவருடைய சிற்பங்களை பூங்கா போன்ற திறந்த வெளிகளிலே தான் வைக்க முடியும். ஏனெனில் அது பெரிய அளவில் காணப்படும், வீடுகளுக்குள் வைக்கக்கூடிய அளவிலே அது இருக்காது. இப்பாரிய அளவுடைய மனித வடிவ சிற்பங்கள் பல துண்டுகளாகவும் காணப்படும். அந்த துண்டுகளை கொண்டு வந்து பொருத்தித்தான் அந்த சிற்பங்களை அந்த வெளிகளிலே வைப்பார்கள். இத்துடன் சிற்பங்களில் துளைகளும் காணப்படும். சிற்ப கலைஞர்கள் பாரம்பரியமாக, அதாவது பூங்கா சிற்ப க சிற்பங்களை செய்யும் போது கல்லைத்தான் பயன்படுத்தினர். ஆனால் ஹென்றி மூர் தனது சிற்பங்களை செய்வதற்காக தெரிவு செய்த மூலப்பொருள் வந்து வெண்கலம். மழை, வெயில், காற்று போன்ற இயற்கை காரணிகளால் பாதிப்படையாது இருப்பதற்காகவே இவ்வாறு அவர் தெரிவு செய்தார். இவரது பாரிய சிற்பங்கள் சில மரத்திலும் செய்யப்பட்டிருந்தன, செலவைக்கல்லிலும் காணப்படுகின்றது. ஆயினும் வெண்கலமே அவருடைய முக்கிய ஊடகமாக காணப்படுகின்றது. தொடர்ந்து நாம் ஹென்றி மூரின் இரு சிற்பங்களை பற்றி பார்ப்போம். இது தரம் பதினொன்று பாடப்பரப்புக்குரியது. சாய்ந்து படுத்திருக்கும் பெண், அடுத்தது அரச குடும்பம். இச்சிற்பம் அருவ நிலை சார்ந்த அணுகுமுறையிலே காணப்படுகின்றது. இச்சிற்பங்கள் இரண்டும் வெண்கலத்திலே முழுவதுமாக செய்யப்பட்டுள்ளது, வடிக்கப்பட்டுள்ளது. தலைகள் சிறிதாகவும் உடல் அமைப்புகள் அளவு பிரமாணிப்படி அற்றதாகவும் காணப்படுகின்றது. அருவ நிலை கொண்டதாக இருக்கிறது. அதாவது சாய்ந்து படுத்திருக்கும் பெண்ணை பார்க்கும்போது உருவ அமைப்புகள் சரியாக அமையாவிட்டாலும் சாய்ந்து படுத்திருப்பது போன்ற தோற்றத்தை நாம் காணக்கூடியதாக இருக்கும். வெண்கல ஊடகத்தின் உலோக வார்த்த நுட்ப முறையை கையாண்டு இரு சிற்பங்களும் செய்யப்பட்டிருக்கின்றது. இவைதான் ஹென்றி மூரின் சிற்பங்களோட மிக சிறப்பான.